உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் பேரறிவாளன். Coimbatore ல இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த உறவுகள் ஒரு தரமான சம்பவத்தை பண்ணியிருக்கிறாங்க. யாருமே செய்யாத ஒரு சம்பவம். Coimbatore மக்கள்லாம் திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு சம்பவத்தை செஞ்சிருக்கிறாங்க. என்ன சம்பவம் அப்படின்றத இந்த காணொலியில் முழுமையாக நம்ம பேசுவோம். வாய்ப்பு இருக்கக்கூடிய உறவுகள் முழுமையாக இந்த காணொலியை பாருங்கள்.
ஆமா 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 போடுங்க. தடை செய், தடை செய், தமிழ்நாடு அரசே தடை செய். Dating ஆப்பை தடை செய். சீர்கேடு, சீர்கேடு, தடை செய், தடை செய், தமிழ்நாடு அரசே தடை செய். உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து, பாதுகாப்பை உறுதிப்படுத்து.
பாதுகாப்பில்லை, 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 பாதுகாப்பில்லை. திராவிட மாடல் ஆட்சியிலே, திராவிட மாடல் ஆட்சியிலே பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பில்லை. தடை செய், தடை செய், தடை செய், தடை செய்.
அப்பாவா,
அப்பாவா, நீ எல்லாம் அப்பாவா,
நீ எல்லாம் அப்பாவா, அப்பாவா, அப்பாவா,
அப்பாவா, அப்பாவா, நீ எல்லாம் அப்பாவா.
நீ எல்லாம் அப்பாவா, முதல்வரே, முதல்வரே,
முதல்வரே, முதல்வரே,
பெண்களின் பாதுகாப்பை,
பெண்களின் பாதுகாப்பை, பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய், உறுதி செய், உறுதி செய், உறுதி செய். அப்பாவா, அப்பாவா, அப்பாவா.
உறுதி செய், தடை செய், தடை செய்,
உறுதி செய், உறுதி செய். தடை செய், தடை செய்,
தடை செய், தடை செய்,
தடை செய், தடை செய்.
Dating ஆப்பை தடை செய்,
Dating ஆப்பை தடை செய்,
தடை தடை செய்.
தடை செய், தடை செய்.
டேட்டிங் ஆப்பை தடை செய்.
டேட்டிங் ஆப்பை தடை செய்.
உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து.
உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து.
உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து.
உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து.
பெண்களின் பாதுகாப்பை.
பெண்களின் பாதுகாப்பை.
உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து.
உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து.
பெண்களின் பாதுகாப்பை.
பெண்களின் பாதுகாப்பை.
உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து.
இன்னைக்கு காலையில் ஒரு 10 மணி இருக்கும். 10 மணி அளவில் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த உறவுகள்லாம் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடக்கும். எதுக்காக தெரியுமா? இப்போலாம் நிறைய டேட்டிங் ஆப் அப்படின்ற பேரில் பண முறைகேடை வந்து பண மோசடியை வந்து ஒரு கும்பல் வந்து செஞ்சுட்டு வராங்க. நிறைய ஆப் இருக்குது. இரவு நேரங்களெல்லாம் நம்ம அந்த நம்ம சாதாரணமாக நம்ம இன்ஸ்டாகிராமோ இல்லை ஃபேஸ்புக்கோ இல்லை ஏதாவது ஒரு யூடியூப்போ ஏதாவது ஒன்று நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது நிறைய அந்த டேட்டிங் ஆப்புக்கான விளம்பரங்கள் வரும். நீங்கள் தனிமையில் இருக்கீங்களா, உங்கள் கூட பேசுறதுக்கு நான் வரேன், இது வந்து உங்களுடைய ப்ரைவசியை வந்து பாதுகாக்கும், அதனால் ₹1 இருந்தால் போதும் நம்ம பேசலாம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து நிறைய ஆப்புக்கு விளம்பரங்கள் மூலமாக வந்து நம்மக்கிட்ட வந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஆப்பில் நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. பண மோசடி அதிக அளவில் நடந்திருக்கு. நிறைய பேர் வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு பாதிக்கப்பட்டு அதிக அளவில் சின்ன சின்ன பசங்க, காலேஜ் படிக்கக்கூடிய பசங்க, பள்ளிக்கூடம் படிக்கக்கூடிய பசங்க அதில் அதிக அளவில் சிக்கியிருக்கிறாங்க. இளைஞர்கள் பாதிக்கப்படுறாங்க, மகளிர்கள் ஒரு பக்கம் பாதிக்கப்படுறாங்க, பெண்கள் அதிக அளவில் பாதிக்கப்படுறாங்க. அப்போது இதுக்கெல்லாம் காரணமாக இருக்கக்கூடிய அந்த டேட்டிங் ஆப் ஒரு கும்பலே வந்து வேலை செஞ்சுக்கிருக்கு. இந்த மாதிரி வந்து பணம் பறிப்பதற்கான வேலையை செஞ்சுக்கிருக்கு. அப்போது இந்த ஆப்பை வந்து தடை செய்யணும் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த உறவுகள் Coimbatore மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தியிருக்காங்க. ஏன்னா ஒன்று வேணாங்க, உங்கள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சைபர் கிரைம் காவல்துறையினரை நீங்கள் போய் அணுகி பாருங்கள், அவங்க சொல்லுவாங்க ஒரு நாளைக்கு எத்தனை கேஸ் வருதுன்னு மட்டும் பாருங்கள். அந்த அளவுக்கு இந்த டேட்டிங் ஆப் மூலமாக வந்து நிறைய பிரச்சனைகள் வருது. அப்போது இதை தடை செய்யாமல் வந்து தமிழக அரசும் ஒன்றிய அரசும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போது இதை பற்றி எந்த கட்சியும் வாயை திறந்து பேசலை, யாருமே பேசலை. நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த உறவுகள் மட்டும்தான் இதுக்கு வந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. இதே Coimbatore ல உங்களுக்கு அந்த செய்தி தெரிஞ்சிருக்க கூடும்னு நான் நினைக்கிறேன். என்னன்னா, நவம்பர் 2ஆம் தேதி அதாவது ஒரு பொண்ணு வந்து பாப்பநாயக்கன்பாளையத்தை சேர்ந்த ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு வந்து Coimbatore ல ஒரு தனியார் விடுதியில் தங்கி ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்துட்டு வராங்க. அந்த பொண்ணுக்கும் இன்னொரு பையன், அந்த பையன் பேர் தருண். அவன் வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் பணிபுரிஞ்சிட்டு வர்ற டிஎஸ்பி தங்கப்பாண்டியன் அவருடைய பையன். ஒரு டிஎஸ்பியோடைய மகனே என்ன பண்ணுறாப்புலன்னா, இந்த மாதிரி பம்பிள் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்பு, ஸ்னாப்சாட்னு சொல்லி ஒரு ஆப்பு, இந்த ஆப்பில் அக்கௌண்ட் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறான், இந்த பொண்ணுக்கு வந்து மெசேஜ் பண்ணுறான். ஒரு பழக்கம் ஏற்படுது, நம்ம சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லி நவம்பர் 2ஆம் தேதி மாலை 6 மணிக்கு அந்த பொண்ணை வந்து கூட்டிகிட்டு போய்க்கிருக்கான். போய்க்கிருக்கும்போது என்ன பண்ணுறான் அப்படின்னா, அந்த பொண்ணுடைய அக்கௌண்ட்டில் இருந்த 90,000 ரூபா பணத்தை வந்து தன்னுடைய அக்கௌண்ட்டுக்கு மாற்றிட்டு அந்த பொண்ணை என்ன பண்ணுறான், ஒரு இரவு நேரம் ஆயிடுச்சு, என்னால் வந்து ஹாஸ்டலுக்கு போக முடியாது, ஹாஸ்டலில் வந்து இரவு நேரத்தில் தாமதம் ஆயிடுச்சுன்னா உள்ளே வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லியிருக்கு. உடனே இவர் வந்து என்ன பண்ணுறாரு, ஒரு நல்ல ஹோட்டலில் ரூம் புக் பண்ணி விட்டு இவர் அப்படியே கிளம்பிட்டாராமா. இப்படி செய்திகள் வருது. மற்றபடி என்ன நடந்துச்சு, ரூமுக்குள்ளே என்ன நடந்துச்சு எதுவுமே நமக்கு தெரியாது. செய்தி இப்படி வருது. அதனால நம்ம இதை வச்சே நம்ம பேசுவோம். இந்த மாதிரி ஒரு முறைகேடு செஞ்சிருக்கான். 90,000 ரூபாய் பணத்தை வந்து என்ன பண்ணியிருக்கான், அந்த பொண்ணுகிட்ட இருந்து பறிச்சிருக்கான். இந்த ஆப் மூலமாக தான் பழக்கம் ஏற்பட்டு பழகி அந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்கான், கூட்டிகிட்டு போய் 90,000 ரூபாய் பணத்தை பறிச்சுட்டு அவன் வந்து தலைமறைவாயிடுறான். இது ஒரு பக்கம் செய்தி. சில பத்திரிகைகள்லாம் செய்தி எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன நடக்குது அப்படின்னா, தனிப்படை அமைக்கிறாங்க. அந்த தங்கப்பன் டிஎஸ்பி தங்கப்பாண்டியன் அவர்களுடைய மகன் தருண் அவர்களை பிடிப்பதற்கு தனிப்படை அமைச்சு சென்னையில் போய் பிடிச்சிட்டு வராங்க. பிடிச்சிட்டு வந்ததுக்கப்புறம் அன்னைக்கு மாலையே வந்து விடுதலை செய்கிறாங்க, ஜாமீனில் விடுதலை செய்கிறாங்க. கொஞ்சம் நினச்சி பாருங்க, இதே சாதாரண ஒரு குப்புசாமியோ இல்லை வந்து கந்தசாமியோ இவங்களுடைய மகன்கள் இந்த மாதிரி பண்ணியிருந்தாங்கன்னா இந்த அரசு சும்மா இருந்திருக்குமா? உடனடியாக அன்னைக்கு மாலையே விடுதலை செஞ்சிருக்குமா? விடுதலை செஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் ஒரு டிஎஸ்பியோடைய மகன் என்பதனால விடுதலை செஞ்சிருக்கிறாங்க. அப்போ சட்டம் அனைவருக்கும் சமம்னு நம்ம எப்படி சொல்கிறோம் அப்படின்னு தான் தெரியல. அதனால் இது குறித்தும் அந்த டிஎஸ்பி தங்கப்பாண்டியன் அவர்களுடைய மகன் தருண் அவர்களை கைது செய்யணும் அப்படின்னு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்பு முழக்கங்கள் எழுப்பப்பட்டிருக்கு. அப்போ யாருமே பேசாத நேரத்தில் நாம் தமிழர் கட்சியினர் வந்து இளைஞர்களுடைய நலன் முக்கியம், மகளிருடைய நலன் முக்கியம் அப்படின்றத கருத்தில் கொண்டு நாம் தமிழர் கட்சியினர் வந்து இந்த போராட்டத்தில் இறங்கியிருக்காங்க. இந்த போராட்டம் மிக சிறப்பாக இருந்துச்சு, அனைவருடைய கவனத்தையும் ஈர்த்தது அப்படின்னு கூட சொல்லலாம். இது போன்ற இந்த Dating app, இந்த என்ன சொல்றது, சமூகத்துக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய இந்த ஆப்பை வந்து தடை செய்யும் முறை நம்ம அனைவரும் இந்த ஆப்க்கு எதிராக வந்து நம்ம குரல் கொடுக்கணும், இந்த டேட்டிங் ஆப்க்கு எதிராக நம்ம குரல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த காணொலியை நான் இதோட முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.